தமிழ்நாட்டுல ஐந்து மாவட்டத்திற்கு கடுமையான எச்சரிக்கை பொறுத்த வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கு. எந்தெந்த மாவட்டங்கள் சொல்லி நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே துல்லியமான வானிலை அறிக்கை ஒவ்வொரு நாளும் அறிவிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக கடந்த சில நாட்களாக நிறைய மாவட்டங்கள்ல பகல் நேர வெப்பநிலை நமக்கு வந்து அதிகமாக இருந்தாலும், குறிப்பிட்டு இந்த ஐந்து மாவட்டத்திற்கு மட்டும் அடுத்து வரக்கூடிய நான்கு முதல் ஐந்து நாட்களுக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். குறிப்பாக சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு மாவட்டங்கள். இந்த ஐந்து மாவட்டங்களுக்கு மிக கடுமையான வெப்பம் பதிவாக வாய்ப்பு. அதன் பிறகு கோயம்புத்தூர் மாவட்டத்தினுடைய நகர பகுதிகளிலுமே கூட நமக்கு முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பநிலை அப்படிங்கிறது கண்டிப்பா பதிவாகும். ஏன்னா இதுவரைக்கும் நமக்கு மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. மீண்டுமாக நமக்கு மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு தென் மாவட்டங்களிலும் மேற்கு தொடர்ச்சியிலையும் சில இடங்கள்ல பரவலாக மிதமான மழை அப்படிங்கிறது ஆங்காங்கே பெய்ய தொடங்கும். ஆனா தமிழ்நாடு முழுவதும் கனமழை அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் கனமழை வர வாய்ப்பில்லை. தென் மாவட்டத்திற்கும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளுக்கு மட்டும் மார்ச் பத்தாம் தேதிக்கு பிறகு பரவலாக ஆங்காங்கே நமக்கு மிதமான மழையும் சில இடங்கள்ல கனமழையுமாக எதிர்பார்க்கலாம். ஆனா அடுத்து வரக்கூடிய மூன்று முதல் நான்கு நாட்களுக்கு பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் பொறுத்தவரை இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை தீவிரமாக இருக்கும். அதனால ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, கவனமா இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்கள் தான் அதிகமா பாதிக்கப்படும். கிருஷ் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை இந்த பகுதிகள், அதுக்கப்புறம் நமக்கு வேலூர் மாவட்டங்கள், வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த இடங்கள்ல நமக்கு பாதிப்புகள் அதிகமா இருக்கும். வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்திலே நமக்கு வந்து முப்பத்தி நான்குல இருந்து முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பநிலை பதிவாக தொடங்கியாச்சு. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கூட வெயிலின் தாக்கம் மேலும் அதிகரிக்க தொடங்கும். எந்த தேதியில உங்களுக்கு மழை வரும் அப்படிங்கிறதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சரியாக நமக்கு அந்தந்த தேதிகள்ல நமக்கு மழை வர வாய்ப்புகள் இருக்கு. மார்ச் இரண்டாவது மூன்றாவது வாரங்களுக்கு பிறகு படிப்படியாக நல்ல ஒரு மழை பொழிவு தென் மாவட்டங்கள்ல பரவலாக நமக்கு அதிகரிக்க தொடங்கிறோம். ஆனா மற்ற பகுதிகள் சென்னைக்கெல்லாம் எப்போ மழை வரும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. சென்னை பகுதிகள், அதுக்கப்புறம் டெல்டா மாவட்டங்கள், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை இந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வர வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிருக்கீங்க. அதாவது அடுத்து வரக்கூடிய பத்து முதல் இருபது நாட்களுக்கு நமக்கு மழை வாய்ப்புகள் சற்று குறைவாகவே இருக்கு. கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல மழையினுடைய தீவிரம் குறைவு. தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறதும் எதிர்பார்க்கப்படுது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல தமிழ்நாட்டுல மழை ஏதும் பதிவாகல. ஆனா பகல் நேரங்கள்ல வெயிலுடைய தாக்கம் ஈரோடு மாவட்டங்கள்ல அதிகமா பதிவாகிட்டு இருக்கு. பவானி, கோபிச்செட்டிப்பாளையம், சத்தியமங்கலம் இது போன்ற பகுதிகள் மற்றும் ஈரோடு நகர பகுதிகள், ஈரோடு தெற்கு பகுதிகளிலும் வெயிலுடைய தாக்கம் அதிகரிச்சிருக்கு. தொடர்ந்து தமிழ்நாட்டிலேயே அதிக வெப்பம் பதிவாகக்கூடிய மாவட்டங்கள் ஈரோடு, கரூர் மாவட்டங்களாக நம்ம வந்து பார்க்கப்படுது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் இதே மாவட்டங்கள் தான் தொடர்ந்து நமக்கு பகல் நேர வெப்பநிலையானது அதிகரித்து காணப்படும். இயல்பிலிருந்து இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு நண்பர்களே. அதனால ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. பகல் நேரங்கள்ல வெளியே செல்கிறதை தவிர்த்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.